வாரம் ஒரு செய்தி வருது, இந்த கடற்படை இராணுவம் போய் தடுத்து பிடிச்சி மீட்டு கொண்டு வந்ததுங்கிற செய்தியை நீங்கள் யாராவது படிச்சிருக்கீங்களா? ஏன்னா அவனுக்கு உயிர் இருக்குது, எங்களுக்கு உயிர் இல்லை. தமிழன் வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன? எங்கள் அக்கா தங்கச்சி தாலி எடுத்தா அவனுக்கு என்ன? அதனால எங்களை ரெண்டாம் தர குடிமக்களாக தான் பார்க்குது, எங்களை இந்த நாட்டின் குடிமக்களாக பார்க்காது. அந்த நாட்டு வட இந்தியர்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸோ பாரதிய ஜனதாவோ, இந்தியன் என்பவன் இந்தி பேசுகிறவன் தான். இந்தியா என்பது இந்தி பேசுகிற மாநிலங்கள் தான். நாங்கள்லாம் சும்மா ஒரு தொங்கு சதை மாதிரி இருக்கோம். உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இவ்வளவு நச்சு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு? ஸ்டெர்லைட்டா, அணு உலை, மீத்தேனு, ஈத்தேனு, நிலக்கரி, இந்த கையில் எரிவாயு, உயர் மின்னழுத்த இந்த மாதிரி நச்சு திட்டங்கள் இருக்குல்ல. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அருகில் இருக்க? கேரளாவில் இருக்கா? கேரளாவில் இருக்கா? கேரளாவிலேருந்து கையில் எரிவாயு பதிச்சு வரும்போது சாலையில் பதிச்சு வர்ற, தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவுக்குள்ளே கொண்டு போகும்போது சாலையில் பதிச்சுக்கிட்டு போகிற, ஏன் மண்ணில் மட்டும் ஏன் நஞ்ச நிலத்தை நெஞ்ச ரெண்டா பிளந்த மாதிரி வயலுக்குள்ளே கொண்டு வர? ஏன்னா எனக்கு கேட்க ஆள் இல்லை. எல்லா நச்சு திட்டங்களும் இங்கே இருக்கு. கேரளாவில் எத்தனை அணுவில் இருக்கு? கேரளாவையும் கடற்கரை இருக்கு, அங்கேயும் அந்த ஸ்டெர்லைட்டை நிறுவல. ஏன்னா அவனுக்கு பெத்தவன் அப்பனா இருக்கேன், தொலைச்சி போயிடுவேன். அணு உலையை கொண்டு போகும்போது நான் வெளிச்சத்தில் வாழ்றதை விட உயிரோட வாழ்றது முக்கியம், எடுத்துகிட்டு போன்ட்டான். இங்கே எங்களுக்கு அப்படி பேச ஆள் இல்லை.
RSS நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தபால் தலை நாணயம் வெளியிட்டிருக்காங்க மோடி நேற்று.
வெளியிடலைன்னா தான் நீங்கள் வியக்கணும். அவங்க அரசு, அவங்க அதிகாரம், அதுக்காக தான் 80 வருஷம் காத்திருந்து அதிகாரத்தை நிறுவிருக்காங்க, முழு அதிகாரத்தை நிறுவிருக்காங்க. இப்போ தானே கூட்டணி 2 ஆண்டு, அதுக்கு முன்னாடி இருந்த 2 ஆண்டும் முழு அதிகாரத்தை நிறுவிருக்கிறாங்க. இப்போ வெளியிடலைன்னா நம்ம வருத்தப்படணும், அது சந்தேகிக்கணும். அவ வெளியிடுவாங்க, இதெல்லாம் நடக்கும் தானே. அது தெரியாமல் தானே நீங்கள் வெளில வச்சிருக்கவங்க வாக்கு போட்டிருக்காங்க. சொல்லுங்க. திமுக வந்தால் எல்லா படத்தையும் அவங்க தான் வெளியிடுவாங்க, சினிமாவே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும், எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படின்னு இப்போ பேசி பயன் இல்லை. வந்தால் இருக்கும்னு தெரிஞ்சு தான் நீங்கள் வாக்கு செலுத்திருக்கீங்க. அப்புறம் அப்போ இப்போ பேசி என்ன இருக்குது? விஷத்தை குடித்தா சாவோம்னு தெரிஞ்சு குடிச்சுவிட்டு அப்புறமா என்னை காப்பாற்றுங்கன்னு கதறதுல பயன் இல்லை.
தவெக தலைவர் வந்து அவரோட சுய சிந்தனையோட அரசியல் நடத்தினார்னா வருங்காலத்துல அவர் நல்ல நல்ல பெரிய நிலைக்கு போவாரு. அவர் பக்கத்துல இருக்கிறவங்களோட பேச்சை கேட்டுட்டு அவர் வந்து சில விஷயங்கள் பண்றது வந்து அது நல்லதுக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் வந்து ஒரு கருத்து வச்சுக்கிறார். இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அந்த கருத்துக்கே நான் வரலை, அதை விட்டுருங்க. அது எனக்கு சுய சிந்தனை இருக்குதுன்னா பக்கத்தில் எதுக்கு ஆள் எனக்கு? நீங்கள் இப்போ எனக்கு சுய சிந்தனைனா எனக்கு எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு? ஒரு தலைவன் ஒரு படையை வழி நடத்தினால் அது படையாக இருக்கும். ஒரு தலைவனை ஒரு படை வழி நடத்தினா அது படையாக இருக்காது. அது புரியுதா? இந்த மாதிரி பாடை தான் வரும். விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால அதை போய் பேசி பயன் இல்லை. இனிமேல் இருக்கிற தலைமுறையாவது கற்பித்து எது அரசியல், எது நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது, எதை நோக்கி நம்ம பயணிக்கணும்னு கற்பிச்சு கொடுக்கணும். இவ்வளோ பேர் செத்து கிடக்கிறான், மறுபடி குஷி படம் மறு வெளியீடு வந்ததுக்கு போய் திரையரங்க வாசலில் இளம் பெண்களும் பிள்ளைகளும் போட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது மனசு இப்படி நிம்மதியாக இருக்குமா, இல்லை உறக்கம்தான் வருமா உங்களுக்கு? எதை நோக்கிடா நம்ம சமூகம் போயிட்டுருக்கு, நாடு போயிட்டுருக்குன்னு பதட்டம் வராதா?
இல்ல, அவர் நீதிமன்றத்தை அணுகுறாங்களே, அதாவது அங்க போய் அவங்க பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கணும்னு அவங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்களே. ஏன்னா அவங்க அனுமதி மறுக்கிறதுனால தான் நாங்க போய் பார்க்க முடியலன்னு சொல்லி இப்ப நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. போய் கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க.
அது அவங்க அவங்க கட்சி, அவங்க முடிவு. அது அது எனக்கு அதில் கருத்து இல்லை. அவங்க போய் பார்க்குறதுல அதில் கருத்து இல்லை, எனக்கு அது இல்லை. அதாவது அவர் தம்பியோட அந்த காணொலியை பார்க்கும்போது அவருக்கு அதில் அவர் பேசுனதில் அவருக்கு இதயத்துக்குள்ளே காயமோ வலியோ இல்லை. இருந்தால் அந்த மொழியில் அது வெளிப்பட்டிருக்கும், அது இல்லை. அதை கேட்கும்போது கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் பேசி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி என் மீது பேரன்பு வைத்து நீண்ட காலமாக நேசித்த என் அன்பு சொந்தங்கள், நான் இந்த மாதிரி பரப்புரை பயணத்தில் வரும்போது என்னை பார்க்க வந்து நீண்ட நேரம் கால்கெடுத்து எனக்காக நின்றீங்க. உங்களுக்கு நான் என்ன நன்றி கடன் எப்படி செலுத்த போகிறேன்னு தெரியல. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை நம்ம உருவாக்குவோம். இது இந்த மாதிரி ஒரு கொடும் துயர நிகழ்வு நிகழ்ந்துருச்சு. பச்சிளம் குழந்தைகள் இறந்ததெல்லாம் எனக்கு மிகுந்த மன வலியை தருது. அதில் இவ்வளோ பேர் உயிரிழந்திருக்காங்க, அதுக்கு நானும் காரணமாயிட்டேன். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தம்பி விஜய் அந்த இடத்துக்கு பரப்புரைக்கு போனதுனால தான் இது நிகழுது. நான் போகலைன்னா அது நிகழாதுல்ல, நான் போனதுனால தான் நிகழுது. அப்போ காரணம் யார்? மற்ற இடத்துலலாம் நடக்கலை, இங்கே ஏன் நடந்துச்சுன்னு சொல்கிறது இல்லை. அப்போ அந்த இடத்துல நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல ஏன் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா? இங்கேருந்து பறந்து போகிற அந்த வெளிநாட்டுக்கு போகிற அந்த குஜராத்லேருந்து பறந்து போகிற விமானம் மட்டும் ஏன் வெடிச்சதுன்னு கேட்பீங்களா? சொல்லுங்கள், அப்படி கேட்பீங்களா? எல்லாரும் போகிற பேருந்து விபத்துக்குள்ளால இந்த பேருந்து மட்டும் ஏன் விபத்துக்குள்ளாச்சுன்னு கேட்பீங்களா? அப்படி கேட்குறதே தப்பு. எல்லா கூட்டத்திலையும் மயங்கி விழுந்தாங்க, இதுலேயும் மயங்கி விழுந்தாங்க. நெரிசலாக இருந்தனால மிதிக்கு மிதித்து அது காயம்பட்டு இறந்து போயிட்டாங்க. அதுதான் மூச்சு திணறல் ஏற்படும். ஆள் புகுந்தாங்க, கத்தியால் குத்துனாங்கன்னா மருத்துவமனையில் போய் பார்த்தேன், ஒருத்தர் கூட கத்தியால் கீறின காயத்தில் வந்து படுத்திருக்கலையே. காலில் கையில் காயம், கழுத்தில் காயம், எல்லாம் மிதிச்சது. அவங்களே சொல்கிறாங்க, மயங்கிட்டோம், கீழே விழுந்தோன்னா மிதிச்சிட்டாங்க. சில பேர் நாங்கள் போகிறோன்னா இல்லை தலைவர் வந்துடுவார் நில்லுங்க நில்லுங்கன்னு எங்களை நிறுத்திட்டாங்க. அதில் நெரிசலில் சிக்கிட்டோம், மயக்கம் வந்துடுச்சு இதான் சொல்கிறாங்க. ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடல, நீர் அருந்தலை. தம்பிக்கிட்டே கேட்குறாரு தண்ணியை தூக்கி போடுங்க அப்படின்னு. ஒருத்தர் தேவைக்கு போடுறாரு. அப்போ சுற்றி இருக்க எல்லாருக்கும் தாகம் தானே.
பேசும்போது அந்த வலியை இவர் கடத்திருக்கணும், ரொம்ப உருக்கமாக கடத்திருக்கணும். அது செய்யலை. இப்போ நம்ம பேசுகிறோம், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு இருந்தால் என் மேலே எடுங்க. என்னை நம்பி வந்தவர்களை, என் உடன் இருக்கிறவர்களை நீங்கள் கைது செய்ய வேண்டாம், அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம், இதுக்கு நான் தான் பொறுப்பு, என் மேலே நடவடிக்கை எடுங்க, இப்படி தான் பேசியிருக்கணும். நீங்கள் ஏதாவது பழி வாங்கணும்னு நினச்சா நீங்கள் என்னென்னா, இது எப்படி திரைப்பட கதாநாயக வசனமாக இருக்குது இப்படின்னா, அங்கே கதாநாயகி குடும்பத்தையெல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு என்னை பிடிச்சி வச்சுட்டு கேட்கும்போது தொடர்தான் இருந்தால் என்னையை தொடு, அவங்களையெல்லாம் விடு அப்படின்னு வசனம் பேசும்ல. அப்படி பார்க்கும்போது அது வந்து நல்ல அணுகுமுறை இல்லை. கேட்கும்போது அது எப்படி வரும்? அந்த சிஎம் சார் அப்படிங்கிறதே அது சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு கூப்பிடுற மாதிரி இருக்குது. ஒரு அந்த அவர் மேலே நம்ம உங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போகட்டும். ஆனால் உட்கார்ந்து இருக்கிற அந்த நாற்காலி இந்த நிலத்தில் பெரும்பெரும் தலைவன் உட்கார்ந்தது. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தாத்தன், குமாரசாமி ராஜா, மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவன் காமராஜ், பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தலைவர்கள் இருந்த ஒரு இடம் அது. அதில் அதை பார்த்து பேசணும். சிஎம் சார் சிஎம் சார் அப்படின்லாம் பேசக்கூடாது. அது தன்மையான பதிவாக இல்லை. அது பார்க்கும்போது அந்த அந்த இறப்பை விட வலியாக இருக்குது நமக்கு. இந்த இதுக்கு அதுக்கு பின்னாடி நடக்கிற நிகழ்வுகள் இருக்குல்ல, அதை விட வேதனையை தருது. அதுதான் சங்கடங்களாக இருக்குது. திரும்ப இதை எப்படி கொண்டுக்கிட்டு போகிறது இந்த சமூகத்துக்கு? இதுக்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்காங்க. ஐயா விஜயகாந்த் தொடங்கியிருக்கிறாரு, அண்ணன் சரத்குமார் தொடங்கியிருக்காங்க, அண்ணன் கார்த்திக் அவர்கள், இப்போ அண்ணன் கமலஹாசன், இவங்கெல்லாம். ஆனால் இப்படி இல்லை, இப்படி இவ்வளோ காலம் இவ்வளோ நேரம் காத்திருந்து இப்படி இருந்தாங்க, பசி பட்டினியாக இருந்தாங்க, மயங்கி, இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடரலை. அதனால் இனி வரும் காலங்களில் இந்த முறையை மாற்றணும். இந்த தெரு தெருவாக போய் வாக்கு கேட்குறது, ஊர் ஊராக போய் கூட்டம் போடுறது, எல்லா நாடுகளையும் பார்க்குறீங்க நீங்கள். வளர்ந்து விட்ட நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்க நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், இல்லை அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் யாராவது இப்படி போடுறாங்களா கூட்டம்னு பாருங்க. ஒரு இடத்த கொடுப்பாங்க, அங்கே உட்காந்து இவர் இப்போ அமெரிக்கானா பைடன் பேசுவார், ட்ரம்ப் பேசுவார், ஹிலாரி கிளின்டன் பேசுவாங்க, ட்ரம்ப் பேசுவாங்க, அப்படிதான் பேசுவார். இவர் பேசுறது ஏற்புடையதுன்னா ஓட்டு போடுவாங்க, இவர் பேசுறது ஒரு அரங்கத்துக்குள்ள இருப்பாங்க. மற்றபடி இன்னைக்கு உள்ளங்கையில் எல்லார்ட்டையும் ஊடகம் இருக்குது, எல்லாரும் நீங்கள் இவ்வளோ ஊடகம் இருக்கீங்க, seeman என்ன பேசுகிறார், ஐயா ஸ்டாலின் என்ன பேசுகிறார், ஐயா எடப்பாடி என்ன பேசுகிறார், தம்பி விஜய் என்ன பேசுகிறாருன்னு கொண்டு போக போகிறீங்க. யார் பேசுறது ஏற்புடையதோ அவங்களுக்கு வாக்கு செலுத்த போகிறாங்க. எவ்வளோ எளிமையாக போயிருது பாருங்க. அதை விட்டு விட்டு போய் ஒரு 30 நாள் இன்னி பாருங்கள், மார்ச்லேருந்து ஏப்ரல் 2 மாதம் வெயிலில் போய் கத்தி மக்களுக்கும் தொல்லை, நமக்கும் தொல்லை, பெரிய பொருள் செலவு. ஒரு வளர்ந்து கொண்டிருக்கிற ஏழ்மையில் சிக்கி இருக்கிற வறுமையில் இருக்கிற ஒரு நாட்டின் அணுகுமுறையாக இது இல்லை. இந்த முறையவே முதல்ல தகர்க்கணும், மாற்றணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா ஒரு தலைவருக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு நாள் கொடுத்துருங்க. இந்த இன்னைக்கு வந்து உங்கள் நேரம், நீங்கள் அரை மணி நேரம் பேசலாம், எல்லா தொலைக்காட்சியும் வந்து எடுப்பாங்க. தேர்தல் ஆணையமே சொல்லிட்டா நான் என்ன வந்து நாட்டுக்கு நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் என்ன செய்வேன், நான் பேசிட்டு போகிறேன். அப்புறம் நீங்கள் வந்து பேசிட்டு போங்க, இப்போ நீங்கள் வந்து பேசிட்டு போங்க. கேட்குற மக்களுக்கு எது சரியாக இருக்கோ வாக்கு செலுத்திட்டு போகட்டும். இந்த மாதிரி சிக்கல்கள் வராதில்ல. அந்த இடத்துல கூடுற மக்கள் இல்லை, எத்தனை பேருக்கு அங்கே சுற்றி வாழ்கிறவங்களுக்கு போக்குவரத்து நெரிசல், அதை எவ்வளவு பேருக்கு அந்த அக்கம் பக்கத்தில் குடியிருக்கிற வீட்டுக்காரங்களுக்கு எவ்வளவு நெரிசல், எவ்வளவு இடையூறு, அதெல்லாம் பார்க்கணும். இனி வருங்காலங்களில் பார்க்கணும். ரொம்ப கவனமாக கையாளணும்.